வாழ்க்கையும் கூட அப்படித்தான். வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகள் ஏற்படுகின்ற போது அவற்றால் நல்ல பயனும் கிடைக்கின்றது என்பதனை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். புயல் வருகின்ற போது மழையும் சேர்ந்தே வருகின்றது. காட்டுத்தீ எரிகின்ற போது அதன் முடிவில் மழை பொழிகின்றது. எரிமலை குமுறுகின்ற போது அதிலிருந்து பயிர்களின் வளர்ச்சிக்கு தேவையான நல்ல ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கின்றன. எனவே இயற்கையில் ஒவ்வொன்றும் உரிய காரணத்துடனேயே நிகழ்கின்றது. அதனை நாம் தவறாக வியாக்கியானப்படுத்தாமல் சரியான முறையில் தெளிவாக அதன் உட்பொருளை விளங்கிக் கொள்வோமாக இருந்தால் அந்த சூழ்நிலைகளை நாம் நன்றாக பயன்படுத்த முடியும். சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமானவையாக இருக்கின்றன என்பது இங்கே கேள்வி அல்ல. நாம் அவற்றை எவ்வாறு கையாள்கின்றோம் என்பதுதான் நாம் அதிலிருந்து எதனை பெற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்பதனை தீர்மானிக்கின்றது.